അനു നോകാന ഗുണംഷ്യാ മീത് നേക്രൈൻ മേക്കൊണ്ട താക്ക് ഉലകയെ അതിർച്ചക്ക് ആക്കിയുള്ളത് അതിർച്ചയോട് കൂട ரஷ்யாவின் பதில் தாக்குதல் எப்படி கூடும் என்கின்ற அச்சமும் உலகை வருகின்றது நேற்றைய தினம் ரஷ்யாவின் உள்ளே ரஷ்யாவின் வேறு வேறு விமானத்தளங்களில் உக்ரைன் சமாந்தரமாக ஒரே நேரத்தில் மேற்கொண்ட அதிரடி தாக்குதலில் ரஷ்யாவின் நாற்பதுக்கும் அதிகமான விமானங்கள் தாக்கியளிக்கப்பட்டன ரஷ்யாவின் ஸ்டாட்டஜிக் பாப்ளேன்ஸ் என்று கூறப்படுகின்ற அணுகுண்டுகளை வீசுவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற விமானங்கள் கூட அந்த தாக்குதலில் சேதமானதாக கூறப்படுகின்றது ரஷ்யாவின் விமானங்கள் பற்றி எறிகின்ற காட்சிகள் உலகின் அத்தனை ஊடகங்களையும் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்க விளாடிமிர் புட்டினின் பதிலடி எப்படி போகின்றது என்கின்ற அச்சமும் ஐரோப்பிய மக்களின் மனங்களை உடவே ஆக்கொண்டு வருகின்றது இரண்டாம் உலக யுத்தத்தின் போது சோவியத் ரஷ்யா மீது ஜெர்மன் மேற்கொண்ட ஆபரேஷன் பாபரோசாவுக்கு அடுத்ததாக ரஷ்யா மீது மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் என்று வர்ணிக்கின்றார்கள் உக்ரைனின் இந்த ட்ரோன் தாக்குதலை இரண்டாம் உலக யுத்த காலத்தில் அமெரிக்காவின் பேல் ஹாவர் மீது ஜப்பான் மேற்கொண்ட வான் தாக்குதலுடன் ஒப்பிட்டும் உக்ரைனின் இந்த தாக்குதலை அடையாளப்படுத்துகின்றார்கள் சில ஆய்வாளர்கள் ரஷ்யாவின் முப்பத்தி சதவீதமான வான்படை பலம் இந்த தாக்குதலில் முடக்கப்பட்டு விட்டதாக கூறுகின்றார்கள் சில ஆய்வாளர்கள் இந்த தாக்குதலினால் ரஷ்யாவுக்கு சுமார் ஏழு பில்லியன் அமெரிக்கன் டாலர் சேதம் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் கணிப்புகள் தெரிவிக்கின்றன உலகமே அதிர்ந்து வியந்து பார்க்கின்ற ஒரு அதிரடி தாக்குதல்தான் ரஷ்யா மீதான உக்ரைனின் இந்த தாக்குதல் இந்த சிலந்தியின் வலையன்று தயார்படுத்தல்களை தாம் சுமார் ஒன்றரை வருடங்கள் மேற்கொண்டதாகவும் உக்ரைனின் புலனாய்வு பிரிவான எஸ்பியு அறிவித்துள்ளது உக்ரைனின் இந்த தாக்குதலுக்கு நூற்றி பதினேழு சிறிய வகை ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் ரஷ்யாவின் ஃபெடரல் செக்யூரிட்டி சர்வீஸின் அலுவலகத்திற்கு அருகில் தளம் அமைத்தே தாம் அந்த தாக்குதலை திட்டமிட்டதாகவும் உக்ரைனின் ஜனாதிபதி விளாடிமிர் ஜிலன்ஸ்கி தெரிவித்துள்ளார் ரஷ்ய விமானப்படை பிரிவுகளின் முக்கிய தளங்களான பிலாயா யாபேஸ் இவானோவா யாபிஸ் லெவோ யாபேஸ் ஒலென்யா யாபீஸ் போன்றவற்றின் மீதே தாம் தாக்குதலை மேற்கொண்டதாகவும் கணிசமான சேதத்தை தம்மை அழித்து வருகின்ற தமது எதிரிக்கு ஏற்படுத்திவிட்டதாகவும் கூறினார் உக்ரைன் புலனாய்வு பிரிவின் பொறுப்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் உக்ரைனின் இந்த தாக்குதல்கள் உக்ரைன் ரஷ்ய எல்லைகளில் நடக்கவில்லை மாறாக தாக்குதல்கள் எல்லைகளில் இருந்து வெகு தொலைவில் நடந்திருக்கின்றன உக்ரைனில் இருந்து சுமார் ஆயிரத்தி முன்னூறு மைல்கள் முதல் மூவாயிரம் மைல்கள் தொலைவில் உள்ள ரஷ்ய தளங்கள் கூட தாக்குதலுக்குள்ளாகியிருக்கின்றன ரஷ்யாவின் தென்கிழக்கில் மங்கோலிய எல்லையில் இருந்த ஒரு ரஷ்ய தளம் கூட தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றது லாங் ரேஞ்ச் பாம்பிங் ட்ரோன்ஸ் போன்றவற்றை வீடுகள் போன்ற மரத்தினாலான கண்டெய்னர்ஸில் மறைத்து வைத்திருந்ததாகவும் பின்னர் அந்த கண்டெய்னர்ஸை லாரிகளில் ஏற்றி ரஷ்ய விமானப்படை தளங்களுக்கு அருகாக கொண்டு சென்று ரிமோட் கண்ட்ரோல் முறையில் அந்த கூரைகளை திறந்து தாக்குதல் கண்டெய்னர் மேலிட செய்து தாக்குதலை பிரிவு தெரிவிக்கின்றது தாக்குதல் நடைபெற்ற மறுகணுமே ட்ரோன்களை ஏற்றிச் செல்ல பயன்படுத்தப்பட்ட கண்டெய்னர் லாரிகள் தம்மை தாமே அழித்துக் கொண்டதாகவும் கூறப்படுகின்றது அது மட்டுமல்ல அங்கு மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள் படமாக்கவும் பட்டிருக்கின்றன தாக்குதல் தயாரிப்பு நடவடிக்கைகள் தாக்குதலுக்கு முன்னர் இடம்பெற்ற சம்பவங்கள் தாக்குதல் நடவடிக்கைகள் தொடர்பான அத்தனை புகைப்படங்களாகவும் தாக்குதல் இடம்பெற்று சில வழி நேரங்களில் வெளியிட்டிருந்தார்கள் உக்ரைனின் புலனாய்வு பிரிவினர் இதனை ஒரு பயங்கரவாத தாக்குதல் என்று கண்டித்துள்ளது ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சு அதேவேளை முற்றுமுழுதாகவே ராணுவ இலக்குகள்தான் தாக்கப்பட்டதாக கூறுகின்றார் விளாடிமிர் பிரித்தானியாவில் செயற்பட்டு வருகின்ற ராயல் யுனைடெட் சர்வீஸ் இன்ஸ்டிடியூட் என்கின்ற சர்வதேச நிறுவனத்தின் சிரேஷ்ட ஆய்வாளர் ஜஸ்டின் ரொங்க் ரஷ்ய இழப்புகள் பற்றி கூறுகின்ற போது ரஷ்யாவின் உண்மையான இழப்புகள் பற்றி கணிப்பிடுவதற்கு இன்னும் சிறிது காலம் தேவைப்படும் ஆனால் ரஷ்யாவின் நீண்ட தூர தாக்குதல் வல்லமைக்கு கணிசமான சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளது என்பது உறுதி என்று தெரிவித்துள்ளார் உக்ரைனின் ட்ரோன் தாக்குதல்களில் அளிக்கப்பட்ட ரஷ்ய விமானங்கள் பற்றி குறிப்பிடுகின்ற சில ஆய்வாளர்கள் ரஷ்ய விமானப்படையில் அங்கம் வகிக்கின்ற நீண்ட தூர குண்டுவீச்சு விமானங்களான டியூ நைன்டி ஃபைவ் எம் எஸ் மற்றும் டீயூ டுவெண்ட்டி டூ எம் த்ரீ போன்ற விமானங்களையே உக்ரைன் குறிவைத்து தாக்கி அளித்துள்ளதாக தெரிவிக்கின்றார்கள் இந்த வகை விமானங்கள் நீண்ட தூரம் பயணம் செய்து தாக்குதல்களை மேற்கொள்ளும் வல்லமை பெற்றன என்பதுடன் அணு குண்டுகள் உட்பட பாரிய குண்டுகளை வீசுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் வாம் பிளேன்கள் தான் இவை என்றும் கூறுகின்றார்கள் பிரித்தானியாவை தளமாக கொண்டு இயங்குகின்ற இன்டர்நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் Strategic Studies கணிப்பின்படி ரஷ்யாவிடம் ஐம்பத்தி நான்கு டியூ tu டூ எம் த்ரீ விமானங்களும் 58 எட்டு டியூ விமானங்களும் இருக்கின்றன இவற்றில் ஏற்கனவே பல விமானங்கள் இயங்கும் நிலையில் இருக்கவில்லை என்றும் கூறப்பட்டு வந்தது உக்ரைனின் நேற்றைய தாக்குதல் என்பது ரஷ்யாவின் நீண்ட தூர தாக்குதல் வல்லமைக்கு பலத்த சேதத்தை விளைவித்துவிட்டுள்ளது என்றே கூறுகின்றார்கள் நோக்கர்கள் உண்மையிலேயே உக்ரைனின் ஒரு புலனாய்வு அதிசயம் என்றே ரஷ்யாவின் வான்படை மீதான இந்த தாக்குதலை ஆச்சரியத்துடன் நோக்குகின்றார்கள் பல ஆய்வாளர்கள் இது ஒரு மிகப்பெரிய புலனாய்வு சாதனை என்றும் ஒரு வல்லரசுக்கு எதிரான இது போன்ற ஒரு துல்லியமான நடவடிக்கை உலகில் இதுவரை யாராலுமே மேற்கொள்ளப்படவில்லை என்று அதிசயிக்கின்றார்கள் சர்வதேச போரியல் நோக்கர்கள் உக்ரைன் புலனாய்வு பிரிவின் வல்லமையை வியப்புடன் பார்க்கின்ற சில மேற்குலக ஆய்வாளர்கள் இந்த தாக்குதலின் பின்னணியில் சிஐஏ அல்லது வேறு ஐரோப்பிய நாடொன்றின் புலனாய்வு பிரிவின் கரங்களும் இருந்திருக்கலாம் என்றும் சந்தேகம் எழுப்புகின்றார்கள் இந்த தாக்குதலுக்கு நிச்சயமாக செய்மதிகள் செய்மதி தரவுகள் செய்மதி வழிகாட்டல்கள் இருந்திருக்க வேண்டும் அதனால் இது ஒரு நேற்று நாட்டின் உதவியுடன் தான் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும் என்றும் சில ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள் ஆனால் இந்த நிகழ்ச்சி தயாரிக்கப்படும் வரை இந்தவித உறுதியான தகவல்களும் இதுவரை வெளியாகவில்லை இது இவ்வாறு இருக்க ரஷ்யா மீதான உக்ரைனின் ட்ரோன் தாக்குதல்கள் இடம்பெறுவதற்கு சில மணி நேரத்திற்கு முன்பு கேஸ்க் மற்றும் பிரயங்ஸ் போன்ற உக்ரைனின் எல்லையில் உள்ள ரஷ்ய பிரதேசங்களில் இரண்டு பாலங்கள் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டிருந்தன அதனால் இரண்டு தொடருந்துகள் விபத்துக்குள்ளானதுடன் ஏழு பயணிகள் கொல்லப்பட்டிருந்தார்கள் இந்த பிரதேசங்களில் இருந்து ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவை நோக்கி பயணம் செய்த தொடருந்துகளே அந்த பாடத்தகர்ப்பு நடவடிக்கைகளினால் விபத்துக்குள்ளானதாக தெரிய வருகின்றது உக்ரைனிய புலனாய்வு பிரிவான எஸ்பியூவின் பயங்கரவாத சீரன்றே அந்த சம்பவத்தையும் கண்டித்திருந்தது ரஷ்யா நேற்று ஒரு நாள் மாத்திரமே பலத்த இழப்புகளை விட்டுள்ள நிலையில் ரஷ்யாவின் பதிலடி எப்படி இருக்கப் போகின்றது என்பதுதான் இன்றிருக்கின்ற மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது கோபம் யார் யாரையெல்லாம் சுட்டரிக்கப் போகின்றது ரஷ்யா ரஷ்யாவாகவே தொடர்ந்து இருக்க வேண்டுமென்றால் அது மிக கடுமையான பதிலடியை வழங்கியாக வேண்டும் ஆனால் ரஷ்யாவின் பதிலடி யாரை குறிவைக்கும் என்பதுதான் அச்சம் தருகின்ற உக்ரைனுடன் நின்றுவிடுமா அல்லது உக்ரைனை கடந்து ஐரோப்பாவையும் கூறிவைக்குமா முன்னர் இதுபோன்ற ட்ரோன் தாக்குதல்களை ரஷ்யாவின் உள்ளே உக்ரைன் மேற்கொண்ட போது என்ற ஒரு புதுவகை கொண்ட யுக்ரைன் மீது பரிச்சித்து பார்த்துவிட்டு இது போன்ற ஏவுகணையை தடுத்து நிறுத்தும் வல்லமை எந்த ஒரு நேட்டோ நாட்டிடமுமே கிடையாது என்று பூட்டின் சிரித்தபடி அறைகுவல் விடுத்தாரே அந்த ஓஷ்னிக் மிசைலை பூட்டின் உக்ரைன் மீது ஏவுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றதா ரஷ்யா அணுமாயுத தாக்குதலை நடத்துவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றதா குறைந்தது டாக்டிக்கல் நியூக்ளிய வெப்பன்ஸை பாவித்து உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்துமா இந்த விடயத்தில் போகின்றது இது போன்ற பல கேள்விகள் ஐரோப்பாவில் வாழுகின்ற மக்களின் மனங்களில் எதிரொலித்தபடியே இருக்கின்றன நேற்றைய தினம் உக்ரைன் மேற்கொண்ட அந்த தாக்குதலால் ரஷ்யா உக்ரைன் ஐரோப்பா ஏன் முழு உலகமே பற்றி எறியப் போகின்றது என்பது மாத்திரம் உறுதியாக தெரிகின்றது ஸ்ரீவர்மாஸ் அனைத்து நோய்களுக்குமான குணம்